ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த வெறும் பிரச்சனையை மட்டும் பார்க்காம அதற்கு பின்னாடி என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எதனால வருகிறது, அதனுடைய காரணம் என்ன என்பதை நாம் அலசி ஆராய்ந்தோம் என்றால் அதற்குண்டான தீர்வை நம்மால் எளிதாக எட்ட முடியும். அதுதான் இந்த குறள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை இங்க கண்டிச்சு இங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று, மின் கட்டண உயர்வு. இந்த மின் கட்டண உயர்வு எதனால் நடக்கிறது? நம்ம பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்ப்போம், மக்கள் இதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம மேலோட்டமாக பேசிவிட்டு இது வந்துட்டு நாங்களும் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு போகாம இது எதனால் நடக்கிறது, அதை எப்படி தடுப்பது, என்ன தீர்வு, இதை பேசணும். அப்ப என்ன காரணம் இருக்கிறது மின் கட்டணத்துக்கு உயர்வு காரணம் என்ன இருக்கிறதுனாக்க, முதல் காரணம் மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை. மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மின்சார உற்பத்தியை தமிழக அரசு செய்ய ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இதை செய்யாமல் தனியார் இடத்துல உற்பத்தியை கொடுத்துறது. நீ உற்பத்தி பண்ணு, உன்கிட்ட இருந்து நான் கொள்முதல் செய்துக்கிறேன், ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபாய் என்று நான் கொள்முதல் செய்து கொள்கிறேன் என்று தனியார் இடத்துல கொடுக்கிறது. 1000 கோடி ரூபாயில ஒருத்தன் வந்துட்டு இங்க 10,000 கோடியில ஒரு மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க, சோலார் மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க. அதை தமிழக அரசால் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு கேட்டா மிக எளிதாக செய்ய முடியும். நிலம் நம்மளுடையது, வளம் நம்மளுடையது, மக்கள் உழைப்பு நம்மளுடையது, நீர் நம்மளுடையது. இதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய மின்சாரத்தை அவரிடமிருந்து நாம் காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலை. அந்த தனியார் முதலாளி என்ன பண்றாரு? பக்கத்து மாநிலத்துக்கு 3 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு, நம்ம மாநிலத்துக்கு 9 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு. அதற்கு கையெழுத்திட்டு இந்த தமிழக அரசு அதை ஒத்துக்கொண்டு இவங்க செய்யறாங்க. காரணம் என்ன? கமிஷன். ஏன்னா இவர்கள் தன்னிறைவு அடைந்து விட்டால் அரசாங்கம் உற்பத்தி செய்தால் அதிலிருந்து அமைச்சர்களுக்கு கமிஷன் வராது. தனியார் முதலாளி ஒருத்தன் கொண்டு வரான்னாக்க ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபான்னு கமிஷன் வாங்க முடியும். அப்ப விலையேற்றம் வருதுன்னாக்க விலையை ஏத்துனா நீ ஏத்திக்கோ, அதுல இருந்து எவ்வளவு கமிஷன் எனக்கு கொடுப்ப அப்படிங்கிற கேள்விதான் வரும். இதனுடைய ஊன்றுகோல் எங்க இருக்கு, இதனுடைய விதை எங்க ஊன்றப்பட்டிருக்கிறதுனாக்க ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது, இலவசங்கள் கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது. மில்டன் ஃப்ரீட்மன் சொல்லிட்டு ஒரு பொருளாதார வல்லுநர் ஒருவர், ஆய்வறிஞர், அவர் சொல்றாரு, there is no such thing as free lunch. இலவச உணவு என்று இந்த உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறார். நாம ஏதோ ஒன்றுக்கு இலவசத்திற்காக கையேந்தி இங்க நிக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம பாக்கெட்ல இருந்து வேற ஒருத்தன் இங்க உருவிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
வேறு ஒரு விதமாக உங்களிடமிருந்து அந்த பணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார். அதுவும் அதிகபட்சமாக ஏழை மக்களிடமிருந்து தான் அது வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார் பொருளாதார ஆய்வறிஞர். நீங்க இலவசம் 1000 ரூபான்னு கையேந்தி நிக்கிறதும், இலவச பேருந்துன்னு கையேந்தி நிக்கிறதும், ஓட்டுக்கு எப்படா எனக்கு 500 ரூபா கொடுப்ப, 1000 ரூபா கொடுப்ப, மிக்சி கொடுப்ப, கிரைண்டர் கொடுப்ப, நீங்க கையேந்தி நிக்கிறதும் தான் இந்த பொருளாதாரத்தின் வீழ்ச்சிக்கும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய இந்த கள்ளத்தன கூட்டுக்கும் கமிஷனுக்கும் காரணம். அதன் பின்னால் தான் இந்த விளையாட்டம். இதை எல்லாத்தையும் தடுக்கணும்னா என்ன பண்றது? மாற்று மின் பெருக்கத்தை நோக்கி நகரணும். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி வரைவில் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறது.